ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் Uma Garden. இன்றைய பதிவில் உங்களை டெரஸ் கார்டனில் தக்காளி செடி வளர்க்குறீங்களா? நிறைய பூக்கள் உதிர்வு இருக்கா? காய்கள் பிடிக்கிறது இல்லையா? இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் உதிர்வு இல்லாமல் நிறைய காய்கள் எடுக்கிறதுக்கு உண்டான உரங்களை நம்ம வீட்டிலேயே கிச்சனில் உள்ள வேஸ்ட்டு பொருட்களை வச்சு எப்படி தயாரிக்கலாம், அதுதான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னுடைய வீடியோவில் வீட்டிலேயே வேஸ்ட்டாக போகிற பொருட்களை வச்சு நிறைய உரங்கள் தயாரித்து கொடுக்குற பதிவு இருக்குது. இதுவும் அதே மாதிரியான பதிவு தான். நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற வேஸ்ட்டு பொருட்களை வச்சு நம்ம செடிகளுக்கு ஆர்கானிக்கான உரங்கள் தயாரித்து அப்பப்போ கொடுத்து வந்தோம் அப்படின்னா செடியோட வளர்ச்சி, பூக்கள் உதிர்வு, அடுத்து நிறைய காய்கள் பிடிக்கிறது, இது போல் பல நன்மைகளை தரக்கூடிய கிச்சன் வேஸ்ட்டை எப்படி உரமாக தயாரிக்கலாம், செடிகளுக்கு கொடுக்கலாம், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய டெரஸ் கார்டனில் ஒரு 4 தொட்டியில் ஹைப்ரிட் தக்காளி செடி வளர்த்து வர்றேன். நான் ஏற்கனவே நாட்டு தக்காளி செடி போட்டேன். ஒரு செடியில் மட்டும்தான் காய்கள் இருந்தது. மற்ற எல்லா செடிகளும் காய்கள் பிடிக்கவே இல்லை, மலட்டுத்தன்மையோடு இருந்தது. எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ ஹைப்ரிட் தக்காளி செடி தானாக வளர்ந்தது. அது ஒவ்வொரு தொட்டிலையும் நடவு செய்திருக்கேன். சும்மா தழ தழ தழன்னு வளர்ந்துட்டாங்க. இப்போ நிறைய பூக்கள் எடுக்கவும் தொடங்கிட்டாங்க. பூக்கள் எடுக்கும் பொழுது எல்லா பூக்களும் காயாகாமல் ஒரு சில பூக்கள் மட்டும்தான் காயாகுது, மற்ற பூக்கள் எல்லாம் கொட்டிடுது. எந்த ஒரு செடியும் வளரணும்னா தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இந்த 3 சத்தும் சம அளவு அதுக்கு கிடச்சிக்கிட்டே இருந்தால் தான் செடியோட வளர்ச்சியும் பாதிக்காது, நிறைய பூக்கள் எடுத்து காய்களும் கொடுப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு சத்து குறைபாடு இருந்தாலும் செடி வளர்ச்சி மட்டும்தான் இருக்கும், பூக்கள் பூக்காது. அப்படியே பூத்தாலும் காய்கள் ஆகாது. காய்கள் எடுத்தாலும் சின்ன சின்ன காய்கள் தான் எடுக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதிகமான மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் குறைபாடு தான். இந்த வர உரங்கள் வெளியே வாங்காமல் நம்ம வீட்டில் என்ன வேஸ்ட்டு பொருட்கள் இருக்கோ அதையும் உரங்களை தயாரித்து கொடுத்தோம் அப்படின்னா செடிகளில் ஆர்கானிக்கான காய்கள் எடுக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி நான் என்னுடைய கிச்சன் வேஸ்ட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வச்சு தான் உரங்கள் தயாரிக்க போகிறேன். அந்த ஹைப்ரிட் தக்காளி செடியில் ஒரு ஸ்டெம்மில் பார்த்தீங்கன்னா 6 காய்கள் பிடிக்கும். 4 பூக்களை உதிர்ந்து ரெண்டே ரெண்டு காய்கள் தான் எனக்கு கொடுத்துருக்கு. இந்த செடியில் எல்லா பூக்களும் காயாகணும்னா மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் குறைவு தான் அதற்கு காரணம். அதற்கு என்னோடய வீட்டில் கிச்சனில் உள்ள வேஸ்ட்டு பொருளான இந்த வெங்காயத்தோல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை உரமாக்கி இப்போ கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனில் உள்ள வேஸ்ட்டான வெங்காயத்தோலை 3 விதமாக செடிகளுக்கு பயன்படுத்தலாம். மண்ணை தோண்டி ஒரு கைப்பிடி அளவு ஒவ்வொரு தொட்டியும் நம்ம கொடுத்து வந்தாலே இந்த சத்துக்கள் கிடைச்சிரும். இரண்டாவது முறைன்னு பார்த்தீங்கன்னா கம்போஸ்ட் பின்னில் போட்டு கம்போஸ்டாகவும் ரெடி பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம். ரெண்டு விதத்துலேயும் இந்த வெங்காயத்தோலில் இருக்கிற சல்ஃபர் சத்து செடிகளுக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். இந்த சல்ஃபர் சத்து உடனே செடிகளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இது தண்ணியில் போட்டு ஒரு 2 நாள் நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியை செடிகளுக்கு வேர்லையும் இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணால் போதும். ஒரு பூக்கள் கூட கொட்டாமல் எல்லா பூக்களும் நமக்கு காய்களாக மாறும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வெங்காயத்தோலை இந்த பக்கெட்டில் போட்டு தண்ணியை ஊற்றிடலாம். நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. கவர் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிட்டோன்னா ஒரு 2 நாள் கழித்து எடுத்து பார்க்கலாங்க. இந்த வெங்காயத்தோலை தண்ணியில் போட்டு வச்சு 2 நாள் ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியோட கலர் பாருங்கள். இந்த வெங்காயத்தோலில் இருக்கிற எல்லா எசன்ஸும் இந்த தண்ணியில் இறங்கிட்டாங்க. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த வேஸ்ட்டை நம்ம கம்போஸ்ட் பின்னில் போட்டுடலாம். இந்த லிக்விடை டைரெக்டாக செடிகளுக்கு கொடுக்காம தண்ணியில் கொஞ்சம் டைலூட் பண்ணி கொடுக்கலாம். ஒரு செடிக்கு ஒரு மக்கு அளவு போதும். பாருங்கள், ஒரு செடிக்கு இந்த ஒரு கப் அளவு போதும். இல்லை, வெங்காயத்தோல் கரைசல் கொடுத்த பிறகு என்னுடைய தக்காளி செடிகளில் நிறைய காய்கள் பிடிக்க தொடங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் செடிகளுக்கு இந்த உரங்களை கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.